Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சி கமகமன்னு மணக்க மணக்க சூப்பரான டேஸ்ட்டில் nandu kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து விண்டர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த நண்டு குழம்பை நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட இருமல் நெஞ்சு சளி இருந்தாலும் உங்களுக்கு வந்து சரியாயிரும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம வறுக்கிறதுக்காக கடாயில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். வதங்கி வந்ததும் இது கூட வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு பெரிய சில் தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க, துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காவை சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வந்து அந்த தேங்காயெல்லாம் ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அடுப்புலேருந்து இறக்கிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. திரி திரியாக இல்லாமல் நல்லா வந்து மையாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து இந்த நண்டு குழம்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூடவே ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் தான் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சளி இருமலுக்காக நீங்கள் செய்யும்போது இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி அது கொஞ்சம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதையும் நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா கம்ப்ளீட்டாக பச்சை வாசனை மாறினதும் இந்த எண்ணெயிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இதை தவிர வேறு எந்த மசாலாவும் நம்ம இதில் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அதனால் இது மட்டும் போதும். இப்போது மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா அது கருகாமல் வதக்கிட்டு நம்ம இது கூட தக்காளி 2 தக்காளி பழுத்த தக்காளியும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு திரும்ப நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி ஒரு தொக்கு பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மசிய வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து நம்ம nandu சேர்த்துக்கலாம். nandu வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஒரு 600 கிராம் அளவுக்கு இருக்குது. இந்த நண்டை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
nandu வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா சதையோடு இருக்கிற நண்டாக வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ nandu சேர்த்துட்டு திரும்பவும் வந்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மசாலா எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த nandu ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவில் மிளகு சீரகம் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து ஒரு முக்கியமான பொருள் கருவேப்பிலை வந்து என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து சேர்க்கல. கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க, அப்போ ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த nandu எல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த nanduல இருக்கிற சாறு எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த குழம்புல வந்து நல்லா இறங்கும். நல்லா கொதித்து கொஞ்சம் அந்த தண்ணிலாம் வற்றி உங்களுக்கு வந்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை அடுப்புலேருந்து இறக்குனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த குழம்போட கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து நல்லா திக்காகி வரும். அவ்வளோதான், நல்லா காரசாரமான nandu kulambu ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.